முல்லை நிலம் என்பது காடுகளையும் காடு சார்ந்த இடத்தையும் குறிக்குது. முல்லை நிலமானது செம்புலம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த நிலத்துல வாசனை மிகுந்த முல்லை மலரை தழுவிதான் இதற்கு இந்த பெயரானது வைக்கப்பட்டது. தொல்காப்பியம் முல்லை நிலத்தை பத்தி என்ன சொல்லுது அப்படின்னா, மாயோன்மேய காடுறை உலகமும் அப்படின்னு சொல்லுது. மக்கள் வணங்குகின்ற திருமாலுடைய மேனி வந்து நீல மேனியாக இருக்கின்றது. கரிய மலர் போன்றவர், கார்மேகம் போன்றவர், காரிருள் கடல் போன்றவர் என்றெல்லாம் அவர் சொல்லப்படுகின்றார். சங்க இலக்கியங்கள்ல திருமாலை என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒளிரும் திருமேனியை உடையவர் அப்படின்னு புகழப்படுகின்றார். திருமாலை வந்து கண்ணன் என்று மக்கள் அன்போடு அழைக்கிறாங்க. முல்லை நில மக்களுடைய தொழில் வந்து ஆடு மேய்க்கின்ற தொழில். கண்ணனும் முல்லை நில மக்களில் ஒருவராக பிறந்தவரா இருக்கிறதுனால முல்லை நில மக்களுக்கு வருகின்ற துன்பங்களை எல்லாம் போக்குபவர் கண்ணன். எனவே அவர்கள் முல்லை நில மக்கள் கண்ணனை வந்து தெய்வமாக போற்றுகின்றனர். எனவே முல்லை நிலத்துக்குரிய தெய்வம் என்ன அப்படின்னா திருமால் தான். அங்க இருக்கின்ற மக்களை ஆயர், ஆய்ச்சியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க இருக்கின்ற மக்கள் உண்கின்ற உணவு என்ன அப்படின்னா வரகு, சாமை என்பன. அங்கு இருக்கின்ற விலங்கு முயல், மான் என்பது. முல்லை நிலத்தில் இருக்கின்ற பூ எது அப்படின்னா முல்லை பூவும் தோன்றி பூவும் ஆகும். முல்லை நிலத்துல என்ன வகையான மரங்கள் இருக்கிறது அப்படின்னா கொன்றை மரமும் காயா மரங்களும் இருக்கின்றது. முல்லை நிலத்தில் இருக்கின்ற பறவை என்பது காட்டுக்கோழியும் மயிலும் இருக்கின்றது. முல்லை நிலத்தில் இருக்கின்ற ஊரை வந்து பாடி என்றும் சேரி என்றும் அழைக்கின்றன. அங்கு இருக்கின்ற நீர்நிலையை காட்டாறு என்று அழைக்கின்றனர். அங்கிருக்கின்ற பறையை ஏர்கோட் பறை என்று அழைக்கின்றனர். முல்லை நிலத்தினுடைய யாழ் முல்லையாழ் என்று அழைக்கப்படுகின்றது. அங்கிருக்கின்ற பண்ணை முல்லைப்பண் என்று அழைக்கின்றன. முல்லை நில மக்கள் செய்கின்ற தொழில் என்ன அப்படின்னா ஏறு தழுவுதல் என்பதையும் ஆணிரை மேய்த்தல் என்பதும் ஆகும். இங்கு ஆணிரை என்பது பசு கூட்டங்களை மேய்த்தல் என்பது பொருள்படும். ஏறு தழுவுதல் என்பது காளை மாடுகளை அடக்குதல் என்பதும் இதனுடைய பொருளாக கொள்ளப்படுகின்றது. எனவே முல்லை நிலம் என்பது என்ன அப்படின்னா காடுகளையும் காடு சார்ந்த பகுதியும் முல்லை நிலமாக இங்கு கொள்ளப்படுகின்றது. நன்றி.